கலங்கிடாதே மனிதானி, இயேசுதேவன் துணையிருக்கு. கலங்கிடாதே மனிதானி, இயேசுதேவன் துணையிருக்கு.
கடன் என்கிற இருளை தேவன் என்ன செய்கிறவர்? வெளிச்சமாக்கி அப்படிப்பட்ட கடனில சிக்கி தவித்து இருட்டுல இருண்ட அனுபவத்துல வேதனையோடு துக்கத்தோடு காணப்படுகிற ஜனங்களை என்ன செய்கிறவர்? தேவன் விடுதலையாக்குகிறவர். இன்றைக்கும் பார்க்கும்போது நம்மை சுற்றிலும் கடன் வாங்கி அதை கொடுக்க முடியாதனால பல பிரச்சனைகள் இருக்கிறது. ஸ்தோத்திரம். சிலர் தற்கொலையே பண்ணுகிறார்கள். நேற்றைக்கு ஒரு நியூஸ்ல பார்க்கும்போது ஒரு சகோதரன் நண்பரிடத்துல ஒரு கோடி அளவுக்கு கடன் வாங்கி அதை பல ஷேர் மார்க்கெட்டிலும் பல காரியங்களிலும் இன்வெஸ்ட் பண்ண போது அவர் கொடுக்க தவறினதுனால கேட்டு கேட்டு பார்த்து கடைசியில் அவரையும் அவருடைய அம்மாவையும் சேர்த்து கடத்தி கொண்டு போனார்கள். கடைசியில் எப்படியோ யாரோ கம்ப்ளைண்ட் பண்ணி அவர்களை மீட்டார்கள் என்று சொல்லி அந்த நியூஸில் போட்டிருந்தார்கள். பாருங்க, கடன் ஒரு பொல்லாதது, மனிதனை இருட்டிலே தள்ளக்கூடியது. ஸ்தோத்திரம். கடன் ஒருவேளை நீங்க வாங்கியிருந்தீங்கன்னா அதை எப்படியாகிலும் கொடுக்கிறதா கொடுக்கிறவர்களா இருக்கணும். கடன் வாங்கி நீங்க கொடுக்க வேண்டும் என்கிற எண்ணத்தை எண்ணம் இல்லாம இருக்கக்கூடாது. கடன் வாங்கி நம்மை ஏமாத்துகிறவர்களாய் இருந்தோன்னா பரலோகம் போக முடியாது. ஸ்தோத்திரம். அந்த காரியம், அந்த தவறு உங்களை ஒரு நாளும் பரலோகத்துக்கு கொண்டு போக அனுமதிக்காது. ஸ்தோத்திரம். உபாகமம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம் படிங்க.
ஏற்ற காலத்தில் உன் தேசத்திலே மழை பெய்யவும் நீ கையிட்டு செய்யும் வேலைகளையெல்லாம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தமது நல்ல பொக்கிஷசாலையாகிய
ம் ஆசீர்வதிக்கவும் கர்த்தர் உனக்கு தன்னுடைய நல்ல பொக்கிஷசாலையாகிய வானத்தை திறப்பார்.
வானத்தை திறப்பார். நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய்,
நீ அநேகம் ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய், நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
நீயோ கடன் வாங்காதிருப்பாய்.
ஸ்தோத்திரம். தேவன் கடன் என்கிறதான ஒரு இருளை, கடன் என்கிற ஆசீர்வாதம் இல்லாத காரியத்தை மாற்றி நம்மை என்ன செய்கிறவர்? அநேக ஜனங்களுக்கு நாம கொடுக்கத்தக்கதாக நம்மை ஆசீர்வதிக்கிறவர். கடன் நிறைய பேருக்கு, எல்லாருக்கும் இந்தியாவே கடன்ல தான் இருக்கிறது அப்படின்னு சொல்லி தான் நம்மவும் கடன் வாங்கினா என்ன அப்படின்னு சொல்லி கடன் வாங்கி வீடை கட்டுகிறோம், கடன் வாங்கி வண்டி வாங்குகிறோம், கடன் வாங்கி ஒவ்வொரு காரியங்களையும் செய்கிறோம். ஸ்தோத்திரம். ஆனால் அந்த எப்பொழுதுமே நம்ம கடன்ல இருக்கிறது ஆண்டவருடைய விருப்பம் அல்ல. நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுப்பாய் என்று சொல்லி தேவன் கடனை நீக்கி நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாக இருக்கிறார். அப்ப கடன் இருக்கிறவர்கள், கடன் வைத்திருக்கிறவர்கள் என்ன செய்யணும்? ஆண்டவரே, இந்த கடன் இவ்வளவு பணம் நான் கடன் பட்டிருக்கிறேன், இதையெல்லாம் மாற்றி நான் கடன் இல்லாதவன் என்கிற ஒரு நிலைமை எனக்கு தாரும். நான் மற்றவர்களுக்கு எப்பொழுதுமே கை நீட்டி மற்றவரிடத்திலே வாங்குகிறவனாய் அல்ல, அடுத்தவர்களுக்கு நான் உதவி செய்கிறவனாய் கடன் கொடுக்கத்தக்க அளவில் என்னுடைய நிலைமையை நீர் உயர்த்தும் அப்படின்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னா, ஆண்டவரிடத்துல ஜெபம் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக தேவன் உங்களை உயர்த்த வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஸ்தோத்திரம். நீயோ கடன் வாங்காதிருப்பாய், அநேக ஜாதிகளுக்கு கடன் கொடுக்கும்படியாக தேவன் ஆசீர்வதிப்பார். தேவையில்லாதபடிக்கு கடன்களே வாங்குகிறது ஒரு பழக்கமாக வைக்கக்கூடாது. ஏதோ தேவை, ரொம்ப முடியல, வீடு கட்டணும், அதை நம்ம கொடுக்கக்கூடிய நிலைமை நமக்கு இருக்கிறது, சம்பளம் வாங்குகிறோம், சம்பாதிக்கிறோம், அதை வைத்து கொடுத்துடலாம் அப்படின்னும் போது தான் கடன் வாங்கணும். ஸ்தோத்திரம். கடனே வாங்கிட்டு கொடுக்க முடியாத நிலைமையில் இருக்கும்போது அது ரொம்ப ஒரு வேதனையை, ஒரு இருண் இருளை கண்களுக்கு முன்பாக, வாழ்க்கைக்கு முன்பாக கொண்டு வருகிறதா இருக்கும். எனவே கடன் வாங்கும்போது அதை உங்களால் கொடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி கொஞ்சம் அல்ல, நிறைய யோசித்து பார்க்கணும். ஸ்தோத்திரம். நீதிமொழிகள் அதனுடைய இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் ஏழாம் வசனம் படிங்க.
ஐஸ்வர்யவான் தரித்திரனை ஆளுகிறான்.
ஐஸ்வர்யவான் ம் கடன் வாங்கினவன்,
கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு அடிமை.
ஸ்தோத்திரம், கடன் வாங்கினவன் கடன் கொடுத்தவனுக்கு யாராம் அடிமை அப்படின்னு சொல்லி வசனம் சொல்லுகிறது. இப்போ தெரிந்தோ தெரியாமலோ நம்ம கடன் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னா அந்த கடனை கொடுத்து தீருகிற வரைக்கும் நம்ம கடன் கை நீட்டி வாங்கினவனுக்கு ஒரு அடிமையை போலதான் இருக்கிறோம், நமக்கு ஒரு விடுதலை இல்லை. ஸ்தோத்திரம். எனவே ஆண்டவருடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில அந்த அடிமைத்தனம் என்கிறதான ஒரு இருளிலிருந்து ஆண்டவரே நாம் விடுதலையாகி உம்முடைய ஆசீர்வாதத்தை, உம்முடைய வெளிச்சத்துக்குள்ளாய் நீர் என்னை அநேக ஜாதிகளுக்கு ஆசீர்வாதமாய் வைப்பேன் என்று சொல்லி இருக்கிற வண்ணமாய் நான் ஆசீர்வாதமாய் இருக்க எனக்கு உதவி செய்யும் அப்படின்னு சொல்லி என்ன செய்யணும்? ஒவ்வொரு நாளும் உங்கள் ஜெபங்களில, குடும்ப ஜெபங்களிலே, எல்லாவற்றிலும் நீங்க ஜெபிக்கிற ஆண்டவருடைய பிள்ளைகளாய் இருக்க வேண்டும். ஸ்தோத்திரம். ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்துல அங்கே ஒரு கடன் நிமித்தமாய் துக்கத்தோடு வேதனையோடு இருந்த ஒரு சகோதரியை பார்க்கிறோம். ரெண்டு ராஜாக்கள் நாலாம் அதிகாரம் ஒன்னாம் வசனத்தை படிங்க.
தீர்க்கதரிசிகளுடைய புத்திரரில் ஒருவனுக்கு மனைவியாயிருந்த ஒரு ஸ்திரீ எலிசாவை பார்த்து, உமது அடியானாகிய என் புருஷன் இறந்து போனான், உமது அடியான் கர்த்தருக்கு பயந்து நடந்தான் என்பதை அறிவீர்.
எலிசாவை பார்த்து, இறந்து போனான், கர்த்தருக்கு பயந்து நடந்தார் என்று சொல்லி அறிவீர்.
கடன் கொடுத்தவன் இப்போது என் இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்தான் என்றான்.
இரண்டு குமாரரையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள வந்தான் என்றார். பாருங்க, கடன் கொடு வாங்கினவன் கொடுத்தவனுக்கு அடிமை. இப்ப கடன் தீர்க்கதரிசி கடன் வாங்கிட்டாரு, எதுக்காக வாங்கினார் அப்படின்னு சொல்லி தெரியல. ஆனா கடன் வாங்கி கொஞ்ச நாள்லே மரித்து போயிட்டாரு. இப்போ அந்த மனைவியும் ரெண்டு பிள்ளைகளும் இருக்கிறார்கள். ஸ்தோத்திரம். கடன் கொடுத்தவர்கள் இப்பொழுது அந்த அம்மாவிடத்துல கேட்கும்போது, ஐயா பொறுமையா இருங்க பொறுமையா இருங்கன்னு சொல்லி கேட்டிருக்கான் கேட்டிருப்பாங்க. ஸ்தோத்திரம். எத்தனையோ தடவை அவன் வரவும் இந்த அம்மா பதில் சொல்லுகிறதும் மாய் காணப்பட்டிருக்கும். கடைசியில அவன் பொறுமை இழந்து ரெண்டு பிள்ளைகளையும் தனக்கு அடிமைகளாக்கி கொள்ள, ஒன்னில் கடன் கூட இல்லாவிட்டால் உன்னுடைய பிள்ளைகளை நான் பிடித்து போக போகிறேன் அப்படின்னு சொல்லி அவர்களை அவர்களை அடிமைகளாக்கி கொள்ள வந்த நிலைமையின் மத்தியில் நேர எலிசா தீர்க்கதரிசியின் இடத்துல ஓடி போகிறார்கள். ஐயா, உம்முடைய அடியானாகிய அந்த என்னுடைய கணவர் உமக்கு பயப்படு கர்த்தருக்கு பயப்படுகிறவர், அவர் கடன் வாங்கி இறந்து போயிட்டாரு, இப்போ பிள்ளைகளை அடிமையாக்க கடன் கொடுத்தவர் வந்திருக்கிறார் ஐயா அப்படின்னு சொல்லி கண்ணீர் வடிக்கிறது. எந்த தாய்க்கு தான் பிள்ளைகளை கடன்காரனோடு ஒரு அடிமையாய் விட விருப்பம் இருக்கும்? ஸ்தோத்திரம். இன்றைக்கும் நம்முடைய சமுதாயத்தில் இதே தமிழ்நாட்டில் கடன்களை வாங்கி கொண்டு கொத்த அடிமைகளாய் வேலை செய்ய எத்தனையோ ஜனங்கள் தங்கள் பிள்ளைகளை விட்டிருக்கிறதை எப்பாவது செய்திகளை நாம் பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். பாருங்க, இந்த அம்மா ரொம்ப கண்ணீர் வடிக்கிறது. கடன் மத்தியில் ஐயோ என்னுடைய நம்பிக்கையாயிருந்ததானே அந்த வெளிச்சமும் ரெண்டு பிள்ளைகளும் என்னை விட்டு போக போகிறார்களோ அப்படின்னு சொல்லி வேதனையோடு ஓடோடி வருகிறார்கள். எலிசா அவளை நோக்கி இரண்டாம் வசனத்துல, நான் உனக்கு என்ன செய்ய வேண்டும், வீட்டில் உன்னிடத்தில் என்ன இருக்கிறது சொல் என்றான். அதற்கு அவள், ஒரு குடம் எண்ணெய் அல்லாமல் உமது அடியாளுடைய வீட்டில் வேறொன்றும் இல்லை என்றாள். ஐயா, ஒரே ஒரு குடம் த எண்ணெய் இருக்கிறது, அதை தவிர என்னுடைய வீட்டில் சொல்லிக்கொள்ள ஒண்ணுமே இல்லையா, ஒண்ணுமே இல்லை. ஸ்தோத்திரம். இன்றைக்கு உங்களுடைய வாழ்க்கையிலும் கூட என் வாழ்க்கையில எனக்கென்று ஒண்ணுமே இல்லை ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி நீங்க ஒருவேளை சொல்லலாம். ஸ்தோத்திரம். ஆண்டவர் இல்லாமைகளிலிருந்து இருக்கிறவைகளாய் அழைக்கிறவர், ஒன்றும் இல்லாமையிலிருந்து சகலவற்றையும் படைத்த தேவன் உங்கள் வாழ்க்கையில இல்லாமைகளை நீக்கி ஆசீர்வாதத்தை தர இன்றைக்கும் அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். எத்தனை பேர் நம்புறீங்க?
ஸ்தோத்திரம். உங்களுடைய இல்லாமைகளை மாற்ற, குறைவுகளை மாற்ற இன்னைக்கும் ஆண்டவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். நான் உனக்கு என்ன செய்யணும், வீட்டில் என்ன இருக்கு சொல்லு பார்ப்போம் அப்படின்னும் போது, ஐயா வீட்டில் ஒரே ஒரு குடம் எண்ணெய் எண்ணெய் தான் இருக்கிறது, அதை தவிர ஒண்ணுமே இல்லை அப்படின்னு சொல்லி அவள் சொல்லும்போது அவர் ஒரு காரியத்தை சொல்லுகிறார். ஸ்தோத்திரம். என்ன சொல்லுகிறார்? மூணு நாலு வசனத்தை படிங்க.
அப்பொழுது அவன், நீ போய் உன்னுடைய அயல் வீட்டுக்காரர் எல்லாரிடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி
அப்பொழுது அவள், நீ போய் எல்லாரிடத்திலும் அநேகம் வெறும் பாத்திரங்களை கேட்டு வாங்கி உள்ளே போய்
உள்ளே போய் உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று
உன் பிள்ளைகளுடன் உள்ளே நின்று கதவை பூட்டி
கதவை பூட்டி அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து
அந்த பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான்.
நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றார்.
பாருங்க, அந்த சகோதரிக்கு ஒரு ஆலோசனை சொல்லுகிறார். நீ என்ன செய், நீ வீட்டுக்குள்ள போய் உன் அயல் வீட்டுக்காரர் அக்கம் பக்கத்துல இருக்கிறவரிடத்துல வெறும் பாத்திரங்களை நிறைய எத்தனை முடியுமோ அத்தனை பாத்திரங்களை என்ன செய், கேட்டு கேட்டு வாங்கு, உன் பிள்ளைகளை அனுப்பி வாங்கு அப்படின்னு வாங்கு. கடைசியில நீ எல்லா பாத்திரங்களையும் கொண்டு அறை வீட்டுக்குள்ளே போய் அந்த பிள்ளைகளுடன் கதவை பூட்டி கொண்டு இவர்கள் பாத்திர பாத்திரங்கள் எல்லாவற்றிலும் வார்த்து நிறைந்ததை ஒரு பக்கத்தில் வை என்றான். ஸ்தோத்திரம். எல்லா பாத்திரங்களிலும் அதை என்ன செய், அந்த இட குடத்தை, ஒரு குடம் இருக்கிறது அப்படின்னு சொன்னியே, அதை வைத்து கொண்டு என்ன செய், எல்லா வெறுமையான பாத்திரங்களிலும் ஊற்று அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ஸ்தோத்திரம், அந்த ஸ்திரீ போய் அப்படியே செய்தார்கள். இன்றைக்கு இருக்கிற விசுவாசிகளுடைய வாழ்க்கையில தேவன் அற்புதம் செய்ய முடியாதபடிக்கு இருக்கிற காரணமே என்ன அப்படின்னா கீழ்ப்படிதல் இல்லை. தேவன் ஒரு காரியத்தை செய், ஜெபி அப்படின்னு சொல்லுவாரு, ஜெபம் பண்றதே இல்லை. பைபிள் படி, நல்லா பைபிள் படி அப்படின்னா படிக்கிறதே இல்லை. பரிசுத்தமா இரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுவாரு, இவங்க பரிசுத்தமா இருக்கவே மாட்டாங்க. உண்மையா இரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுவாரு, எதையுமே கேட்காத உங்களை எப்படி ஆண்டவர் ஆசீர்வதிக்க முடியும்? பாருங்க, அந்த ஸ்திரீ போய் வெட்கப்படவில்லை, ஒண்ணுமே செய்யல. என்ன இவரு ஏதாவது பணம் இருக்கிறத ஒரு ட்ரங்கு பெட்டியை தூக்கி கொடுப்பாருன்னு பார்த்தா, உன் பிள்ளைகளை இதை வைத்து நீ அந்த அடிமைத்தனத்திலிருந்து மீட்டுரு அப்படின்னு சொல்லி பா சொல்லி பாப்பா சொல்லுவாருன்னு பார்த்தா, இவர் போய் ஒரு குடத்தை வைத்துட்டு நிறைய பாத்திரத்தை வாங்கி உன் வீட்டுக்குள்ள அறை வீட்டுக்குள்ள வைத்து ஒரு ரெண்டு பிள்ளைகளோடு கூட நின்று அதையெல்லாம் ஊத்து அப்படின்னு சொல்லி சொல்றாரு அப்படின்னு சொல்லி அந்த அம்மா வித்தியாசமா நினைத்து கீழ்ப்படியாம இருக்கவில்லை. இன்றைக்கு விசுவாசிகளாகிய உங்களுடைய வாழ்க்கையில கீழ்ப்படுகிறாங்களா? சில ஜனங்களுடைய வாழ்க்கையில நேரடியா சில காரியங்களை சொன்னா கூட கீழ்ப்படிய மனமில்லாதபடிக்கு காணப்படுகிறார்கள். ஸ்தோத்திரம். கீழ்ப்படியணும். ஆண்டவருடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கையில கீழ்ப்படியணும். சில பெரியவங்க நினைப்பீங்க பிள்ளைகள் எனக்கு கீழ்ப்படியணும் அப்படின்னு சொல்லி, ஆனா நீங்க ஏசப்பாவுக்கு கீழ்ப்படுகிறீங்களா? அவருடைய வார்த்தைக்கு நீங்க கீழ்ப்படுகிறீங்களா? ஸ்தோத்திரம். நீங்க கீழ்ப்படிந்தா தானே உங்க பிள்ளைகள் உங்களிடத்துல வந்து கீழ்ப்படியும். ஸ்தோத்திரம். ஒவ்வொருவரும் கீழ்ப்படிந்து, தேவனுக்கு கீழ்ப்படிந்து, அவருடைய வார்த்தைகளுக்கு கீழ்ப்படிந்து செயல்படுகிறவர்களாக இருக்க வேண்டும். அந்த அம்மாவும் பிள்ளைகளும் எல்லாரும் எலிசா சொன்னபடி அந்த பாத்திரங்களெல்லாம் கேட்டு வாங்கி வாங்கி எத்தனை பாத்திரம் முடியுமோ அத்தனை பாத்திரமும் அவர்கள் வாங்கி வாங்கி ஊத்தி கொண்டே இருக்கிறார்கள். இது எதை குறிக்கிறது? பிள்ளைகளோடு எல்லாரும் சேர்ந்து இந்த புதிய ஏற்பாட்டு நாட்களில ஆண்டவருடைய சமூகத்துல இல்லாமைகள் இல்லாமையே இருக்கிறவைகளாய் அழைக்கிற தேவன், எல்லாவற்றையும் எல்லா சம்பூர்ணத்தையும் கொடுக்க வல்லமையுள்ள அந்த தேவனை நோக்கி பார்த்து உங்கள் அறை வீட்டில நீங்க ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறவர்களாய் இருக்கணும். நீங்க ஜெபிக்கும் போது வெளியரங்கமாய் உங்களுக்கு பலனை பதிலை கொடுக்க அவர் வல்லமையுள்ளவராய் இருக்கிறார் என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. அல்லேலூயா, ஸ்தோத்திரம். இன்னைக்கு நம்ம என்ன செய்யறோம்? ஆண்டவரை எனக்கு ஊத்தும், எனக்கு கொட்டும், வானத்தின் பலகணிகளை திறவும் அப்படின்னு சொல்லி நம்ம சில நேரங்களில ஆண்டவரிடத்துல கேட்டுவிட்டு நம்ம ஒண்ணுமே செய்யாம இருக்கிறோம். ஒற்றுமை இல்லை, குடும்ப குடும்ப ஒற்றுமை இல்லாம இருக்கிறது. ஸ்தோத்திரம். பாருங்க, மூணு பேர் இருந்தார்கள். மூணு பேரும் நீங்க சேர்ந்து அந்த காரியத்தை செய்யுங்கள் என்று சொல்லி சொன்னபோது அதை அப்படியே செய்தார்கள், கீழ்ப்படிந்தார்கள். கடைசியில் என்ன நடக்கிறது? எல்லா பாத்திரங்களும் நிரம்பி விட்டது. நிறைய பாத்திரங்கள். ஒருவேளை ஒரு ஊர்ல பாத்திரம் வாங்க போனா ஒரு வீட்டுக்கு எத்தனை பாத்திரம் கொடுத்துருப்பாங்க? காலி பாத்திரம் ஒரு மூணு பாத்திரம், ரெண்டு பாத்திரம் இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஸ்தோத்திரம். ஒரு இருபது இருபத்தஞ்சு வீட்டில் வாங்கியிருந்தா கூட எத்தனை பாத்திரம் இருக்கும்? ஒரு நூறு பாத்திரமாவது கிடைச்சிருக்கும். நூறு குடம் எண்ணெயா இப்ப மாறிவிட்டது. அதுக்கப்புறம் கூட ஏதாவது பாத்திரம் இருக்கா பார்த்துட்டு வாங்கன்னும் போது எந்த வீட்டில் இதுக்கு மேலே பாத்திரம் இல்லை அப்படின்னு சொல்லி பிள்ளைகள் சொல்லும்போது அப்பதான் எண்ணெய் என்னுடைய பெருக்கம் அது நின்று விட்டது. இப்போ ஓடோடி போகிறார்கள். ஸ்தோத்திரம். எலிசா ஐயாகிட்ட, ஐயா நீங்க சொன்னபடி நான் கீழ்ப்படிந்து செய்தேன் ஐயா, எல்லா பாத்திரங்களும் நிரம்பி விட்டது, இப்ப நான் என்னையா செய்யணும் அப்படின்னு ஒண்ணு எலிசா சொன்னார். எல்லாத்தையும் என்ன செய், விற்று கடன் கொடுக்க வேண்டியவர்களுக்கு. உன்னுடைய வாழ்க்கை துக்கமாய் வேதனையாய் இருண்டதாய் இருந்த நிலைமையின் மத்தியிலே ஜெபிங்க அப்படின்னு சொல்லி சொன்னியே, அந்த இருள் நீங்கும்படியாய் முதல்ல நீ போய் என்ன செய், அதை விற்று முதல்ல கடன்காரர்களுக்கு கொடு, முதல்ல கடன்காரர்களுக்கு கொடு. ரெண்டாவது மீந்ததை கொண்டு நீ உன்னுடைய பிள்ளைகளும் ஜீவனம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆலோசனை சொல்லுகிறதை பார்க்கிறோம். ஸ்தோத்திரம். உங்களை ஆசீர்வதிக்கவே தேவன் விரும்புகிறார். ஆண்டவரே, இந்த கடன் மத்தியில் இந்த ஆண்டவரே தீர்க்கதரிசியினுடைய மனைவியை போல என்னுடைய நிலைமை இருக்கிறது, இந்த கடன் பாரத்திலிருந்து என்னை விடுதலையாக்கும் அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு நாளும் ஜெபம் பண்ணுங்க. அப்பாவுடைய சமூகத்துல ஒவ்வொரு நாளும் ஜெபிக்கும் போது சேர்ந்து குடும்பமாய் பிள்ளைகளோடு ஜெபம் பண்ணுங்க. எந்த ஒரு காரியத்திலும் ஒரு ஒரு மனம் ஐக்கியம் குடும்பத்துல இருந்தாதான் ஸ்தோத்திரம் தேவனுடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லும்போது தனக்கு தானே பிரிந்திருக்கிற ஒரு ராஜ்யம் ஆனாலும் அது மேன்மை பெறாது என்று சொல்லி ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். எனவே பிரிந்திருக்கிற அனுபவம், ஒருவருக்கொருவர் விரோதமாய் இருக்கிற காரியங்கள், இதெல்லாம் குடும்பத்துல இருந்துச்சுன்னா அந்த குடும்பம் ஆசீர்வாதமாய் சந்தோஷமாய் சமாதானமாய் இருக்க முடியாது. ஸ்தோத்திரம். ஐக்கியத்தோடு செயல்படுங்க. ஸ்தோத்திரம். ஒரு மனதோடு செயல்படுங்க, ஒரு மனதோடு ஜெபம் பண்ணுங்க. ஆண்டவர் உங்களுக்காய் பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு எதிரான கடன்கள் என்கிற இருளையும் அது அவர் மாற்றி போடுகிறவர். ஸ்தோத்திரம். கடன் பயங்கரமான ஒரு இருள். எனவேதான் அநேக ஜனங்கள் இந்த இருளுக்கு முன்பாக நிற்க முடியாதபடிக்கு தங்களுடைய வாழ்க்கையை முடித்து கொள்ளுகிறார்கள். ஸ்தோத்திரம். ஆனால் தேவனுடைய பிள்ளைகளாகிய நம்முடைய வாழ்க்கையில என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. இந்த குடும்ப அந்த கடனையெல்லாம் கொடுத்து தீர்த்து நான் அதுக்கப்புறம் கடனே வாங்க போறதில்லை, நான் மற்றவர்களுக்கு உதவி செய்ய போறேன் அப்படின்ற நம்பிக்கையோடு நீங்க ஜெபிக்க ஆரம்பிங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவார். இந்த வேளையில எல்லாரும் ஆண்டவருடைய சமூகத்துல கண்களை மூடி ஜெபிப்போம்.
கலங்கிடாதே மனிதானி, இயேசுதேவன் துணை இருக்கு. கலங்கிடாதே மனிதானி, இயேசுதேவன் துணை இருக்கு. கலங்கிடாதே, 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 கலங்கிடாதே மனிதானி, இயேசு தேவன் துணை இருக்கு. கலங்கிடாதே மனிதானி, இயேசு தேவன் துணை இருக்கு. இந்த வாழ்க்கையேனோ என்று கேட்பதேனோ, துன்பம் சூழும் நேரம் சோர்ந்து போவதேனோ. இந்த வாழ்க்கையேனோ என்று கேட்பதேனோ, துன்பம் சூழும் நேரம் சோர்ந்து போவதேனோ. உன்னை காக்கும் தேவன் உந்தன் வாழ்வை மாற்றி வசந்த காலமாக்கி வாழ்வு செய்திடுவார். கலங்கிடாதே மனிதானி, இயேசு தேவன் துணை இருக்கு. கலங்கிடாதே மனிதானி, இயேசு தேவன் துணை இருக்கு. தோல்வி வந்த நேரம் துவண்டு போவதேனோ, ஓடி மறைவதேனோ, வாடி திரிவதேனோ. தோல்வி வந்த நேரம் துவண்டு போவதேனோ, ஓடி மறைவதேனோ, வாடி திரிவதேனோ. உன்னை உயர்த்தும் தேவன் என்றும் அருகில் உண்டு. பெயரை பெருமைப்படுத்தி ஓங்கச் செய்திடுவார். கலங்கிடாதே மனிதானி, இயேசு தேவன் துணை இருக்கு. கலங்கிடாதே மனிதானி, இயேசு தேவன் துணை இருக்கு. சொந்த பந்தம் உன்னை வெறுத்து ஒதுக்கும் போது எதற்கு வாழ்வு என்று கலங்கி நிற்பதேனோ. சொந்த பந்தம் உன்னை வெறுத்து ஒதுக்கும் போது எதற்கு வாழ்வு என்று கலங்கி நிற்பதேனோ. அன்பின் தேவன் உன்னை உள்ளம் கையில் வரைந்தார். கண்ணின் மணியை போல என்றும் காத்திடுவார். கலங்கிடாதே மனிதானி, இயேசு தேவன் துணை இருக்கு. கலங்கிடாதே மனிதானி, இயேசு தேவன் துணை இருக்கு. கலங்கிடாதே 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 மனிதானே, இயேசு தேவன் துணை இருக்கு. கலங்கிடாதே மனிதானே, இயேசு தேவன் துணை இருக்கு.